ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே அடிப்படை வசதியை செய்து தர மறுக்கும் நிர்வாகத்தை கண்டித்து கிராம மக்கள் ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு தலையணை, பாய் பொருட்களுடன் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே அத்திக்குளம் கிராம பகுதியில் அருந்தாதியர் காலனி உள்ளது. இதில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த அருந்தாதியர் காலனி பகுதிக்கு செல்லும் வழியில் நீர் வழிப்பாதை உள்ளது. இந்த பாதையில் மழைக்காலங்களில் தண்ணீரானது சுமார் 5 அடி உயரத்திற்கு செல்வதாகவும், இந்த தண்ணீரை கடந்துதான் பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்வதும், கிராம மக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்கச் செல்வதும், அன்றாட பணிகளுக்கு சென்று வருவதாகவும், தங்கள் பகுதிக்கு நீரோடை மேல் பகுதியில் பாலம் கட்டித்தர அரசு அதிகாரிகளிடம் பலமுறை வலியுறுத்தியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், நீரோடை பகுதிகளில் புதர்கள், செடி கொடிகள் வளர்ந்து காணப்படுவதால் விஷசந்துக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் வருவதாகவும், தாங்கள் உயிர் பயத்துடன் வாழ்வதாகவும் புகார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் அத்திக்குளம் அருந்தாதியர் காலனி பொதுமக்கள் ஒன்று திரண்டு தங்கள் பள்ளி குழந்தைகளை பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பாமல் தங்கள் குழந்தைகளுடன் சுமார் 150க்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். சம்பவ இடத்திற்கு வந்த அரசு அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்லாததால் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்க வேண்டும் என்று தங்களின் கோரிக்கைகளை அரசு அதிகாரிகளிடம் முன்வைத்தனர். தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் காத்திருப்பு போராட்டம் கைவிடப்படாது என்று அரசு அதிகாரிகளிடம் கிராம மக்கள் எச்சரிக்கையும் விடுத்தனர். இந்நிலையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு மக்களிடம் அரசு அதிகாரிகள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தாததால் ஆத்திரமடைந்த அத்திக்குளம் அருந்தாதியர் கிராம மக்கள் அங்கிருந்த அடிப்படை வசதி இல்லாத கிராமத்தில் தங்களால் வாழ முடியாது என்று கூறி தலையணை, பாய், ஜமுக்காலம், சமையல் பாத்திரங்கள், தண்ணீர் குடம் உள்ளிட்ட பொருட்களை தலையில் ஏந்தியவாறு சுமார் 5 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாத காலத்திற்குள் பாலம் அமைத்து தரப்படும் என உறுதி அளித்ததன் அடிப்படையில் போராட்டத்தை கைவிட்டு கிராம மக்கள் கலைந்து சென்றனர்.
ஒரு மாதம் ஆனாலும் சரி, ஒரு வருஷம் ஆனாலும் சரி, இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டோம். எங்களை கைது பண்ணாலும் சரி, வழக்கு போட்டாலும் சரி, துப்பாக்கி வச்சு ஷூட்டிங் கொடுத்து சுட்டாலும் சரி, எதுக்குமே பயப்பட மாட்டோம்.
இந்த உள்ள நிக்கிறாரு. அவர்கிட்ட இப்ப கூட வாழ்த்து சொன்னோம்.